Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தன்னுடைய ரசிகர்கள் மேல ஷாருக் கான் எப்படிப்பட்ட மரியாதையும் அன்பும் வச்சிருக்காரு. அவர்கள் ஒரு இக்கட்டுக்கு ஆளான போது அவர்களிடம் அவர் எப்படி நடந்து கொண்டார், மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். அது சில நண்பர்கள் வந்து என்ன நீங்கள் ஷாருக் கானை பற்றியெல்லாம் சொல்கிறீங்க, நம்ம தலைவர் எப்படியெல்லாம் ரசிகர்களை பார்த்துக்கிறாரு, அவங்க மேலே எவ்வளோ அக்கறை காட்டுறாருங்கிறதெல்லாம் நீங்கள் இன்னொரு வாட்டி சொல்லலாமே அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அது நம்ம சொல்லி தெரியணும்னு இல்லை, ஏன்னா காலகாலமாக வந்து எல்லாருமே பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம் அது. Rajinikanth வந்து தன்னுடைய ரசிகர்கள் மேலே எந்த அளவுக்கு அன்பு, எந்த அளவுக்கு வந்து அந்த மனிதாபிமான உணர்வு, அவங்களுக்கு ஒன்றுன்னா உடனே வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து இறங்கி செய்வார். அவர்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா அல்லது அவர்கள் கஷ்டப்படுகிற நேரங்களில் கேட்காமையே வந்து எப்படியெல்லாம் உதவி செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம நிறைய பதிவு பண்ணியிருக்கோம். Rajinikanth ஐ போல பொதுமக்களுக்கு அந்த இடையூறு வருகிற நேரங்களில் அல்லது இயற்கை பேரிடர் காலங்களில் உதவிய நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். யாருமே வந்து அவர் இடத்துல வச்சு பார்க்க முடியாது உங்களால். நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், அந்த ஃபெஞ்சல் புயல் வந்தது இல்லை, அந்த ஃபெஞ்சல் புயல் அப்போ Rajinikanth அவர்கள் செய்த உதவி அப்படிங்கிறது வந்து பெருசா விளம்பரமே பண்ணல அவர். ஆனா ஒரு அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதுக்கு நிகரான உதவிகளை வந்து Rajinikanth தன்னுடைய தலைமை மன்றத்திலிருந்து அதை அனுப்பி வச்சிருந்தார். அதை யாருக்கும் சொல்லலை, எந்த தொலைக்காட்சி அவங்களுக்கும் வந்து தகவல் சொல்லி நீங்கள் போய் வீடியோ எடுங்கலாம் சொல்லலை. விஷயத்தை கேள்விப்பட்டு தானா போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் Rajinikanth பண்ணாரு அப்படிங்கிறது அங்க இருக்கிற அந்த பெரியவர்கள், உதவியை வாங்கி சென்ற அந்த தாய்மார்கள் அவங்க சொல்லிதான் இவங்களுக்கு தெரியும். ஆச்சரியப்பட்டு போனாங்க. பல கோடி ரூபாய் மதிப்பிலான உதவி, சாதாரண இல்லை. அந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட இந்த கடலூர் மாவட்டத்தினுடைய அந்த கிராமங்கள் இருக்குல்ல, அந்த கிராமங்கள் மொத்தத்துக்கு வந்து Rajinikanth உதவி பண்ணியிருந்தார். எல்லோருக்கும் வந்து அந்த அரிசி, அந்த உணவுப் பொருட்கள், உடைகள், அந்த நேரத்தில் ஒரு இந்த பேரிடரிலிருந்து உடனடியாக அவங்க மீண்டு வரணும்னா அதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வந்து Rajinikanth அவர்கள் செஞ்சு கொடுத்திருந்தாரு. அது வந்து ஒரு அரசு கூட வந்து அந்த அளவுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ரொம்ப நெகிழ்ந்து போய் சொன்ன காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் அண்மையில் வந்து ஒரு ரசிகர் அவர் Superstar Rajinikanth அவர்கள் கோவாவில் Jailer two படப்பிடிப்பு முடிஞ்சிட்டு அங்கிருந்து வந்து ரிட்டர்ன் வராரு. ஏர்போர்ட்ல வழக்கம் போல வந்து ரசிகர்கள் இதுக்குன்னே வந்து அங்கே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் எப்போ படப்பிடிக்கு போறாரு அல்லது எப்போ வந்து அவர் விமான நிலையத்துக்கு வராரு, அதே போல எப்போ திரும்ப விமான நிலையத்துக்கு திரும்ப வராரு, இது எல்லாம் வந்து ஒரு டேட்டா மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு.
செய்தியாளர்களுக்கு கூட தெரியாம இவங்களுக்கு அந்த விவரங்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி ரசிகர்கள் வந்து அங்கே எப்பயுமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு ரசிகர் வந்து ரஜினியை அந்த ஏர்போர்ட்ல பார்க்குறாரு. பார்த்து வந்து அவர்கிட்ட ஏதோ பேசுறாரு, கேட்குறாரு. அந்த ரசிகரை தனது வீட்டுக்கே வரவழைத்து Rajinikanth அவருக்கு அவருடன் போட்டோ எடுத்துக்கிட்டு அவருக்கு கையெழுத்து இதெல்லாம் போட்டு வந்து அனுப்பியிருக்கார், ஆட்டோகிராஃப் எல்லாம் போட்டு அனுப்பியிருக்கார். இப்போ அந்த ரசிகருடைய அந்த படங்களும் அந்த செய்தியும் வந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில் வைரலாக போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். இதுல உடன் சென்ற ஒரு அந்த போட்டோகிராஃபரையே வந்து அழைத்து நிப்பாட்டி போட்டோ எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ரஜினியினுடைய பண்பு எத்தகையதுன்னா அது எல்லாருமே சொல்லி கேட்டிருப்பீங்க. அண்மையில கோபிநாத் கூட சொல்லிப்பாரு, Rajinikanth வந்து வாங்க போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அவர் கூப்பிடுறதில்ல. கோபிநாத் கூட நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். ரஜினி சார் அவர் இது மாதிரி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஆனா அதுதான் வந்து ஒருத்தனுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குல்ல ஒவ்வொருத்தருக்கும், அவங்களுடைய அந்த மரியாதையை மதிக்கிற பண்பு அது ரஜினிக்கு. நான் வந்து அவரை ஒரு பத்து ப பன்னிரெண்டு ப ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வீட்டில் சந்தித்தேன். அது முதல் சந்திப்பில் நான் பல முறை சந்திச்சிருக்கேன். அது ஒரு ஒரு வெளிநாட்டு அமைச்சர் ஒருத்தர் வந்திருந்தார். அவரை வந்து அவர் கூட சந்திப்பதற்காக அவரை நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். அந்த சந்திப்பின் போது எல்லோரும் வந்து படம்லாம் எடுத்துக்கிட்டாங்க, புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவரு சார் வந்து தள்ளி நிற்கிறவங்களை கூட கூப்பிட்டு வந்து கூட நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நினைக்கிறவர். அது உதாரணத்துக்கு அங்கே நான்கு பேர் ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த அரசு சார்பாக வந்திருக்காங்க. அதனால் அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுன்றதுக்காக நான் வந்து தள்ளி நின்று அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் கூட தம்பி புகைப்படக்காரர் வந்திருந்தார். சார் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரை நிப்பாட்டிட்டார். வாங்க அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. இல்லை சார் அது தனியாக எடுத்துக்கிட்டேன். பரவாயில்ல வாங்க அப்படின்னாரு. அது அவங்க அவங்க ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படும், அரசுக்கு காட்ட வேண்டியிருக்கு, அப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து அவங்க தனியாக எடுக்கலாம் இல்லையா, அப்படி நினைச்சுதான் நான் தள்ளி நின்னேன். அவங்க என்னை தள்ளி நிற்க சொல்லல. ஆனா தலைவர் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நான் ஒருத்த மட்டும் தனியாக நிற்கிறேன்ல வாங்க அப்படின்னு கூப்பிட்டு என்னை பக்கத்துல நிற்க வச்சுக்கிட்டார். நீங்க அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா நான் வெளியே நின்று திடீர்னு வந்து அவர் சார் பக்கத்துல தான் நிற்பேன், நான் ஓரத்தில் நிற்க மாட்டேன். அந்த மாதிரியான ஒரு மனிதர் Superstar Rajinikanth அவர்கள். அந்த நிகழ்ச்சி அப்போ ஒரு ரொம்ப நெகிழ்வான ஒரு சம்பவம் நடந்தது. அதெல்லாம் வந்து ரஜினி சாருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பண்பெல்லாம் அமையும். அப்போ நாங்கள் எல்லோருமே புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். அவர் வந்து பேசிக்கிட்டே வாசல்ல வந்து நிற்கிறோம். வாசல்ல வந்து தோளில் கை போட்டுட்டு ரொம்ப சகஜமாக என்னை பற்றி, என்னுடைய ஃபேமிலி பசங்களை பற்றி எல்லாம் அவர் விசாரிச்சுட்டு என்ன படிக்கிறாங்க, எங்கே எந்த இதில் காலேஜில் படிக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இல்லை, நான் பள்ளியில் தான் படிக்கிறாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கு முன்னே என் மகள் வந்து ஒரு கடிதம்லாம் கொடுத்துருந்தா அவருக்கு, அதையெல்லாம் படித்து பார்த்ததுனால அவர் இதெல்லாம் வந்து கேட்குறாரு. இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து அவர் கண்கள் இயல்பாக ஒரு ஒரு பையனை வந்து பார்க்குறாரு. அவன் யாருன்னு எங்களை காரில் வந்து அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போன காரோட அந்த டிரைவர் அவர். அந்த கார் டிரைவர் வந்து எப்படின்னா, சாரு நிற்கிறாரு, அவர் முன்னாடி போனால் தப்பாக போயிடுன்னு சொல்லிட்டு காரோட அந்த சைடு டிரைவர் பக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் ஒளிஞ்சு நின்று பார்க்குற மாதிரி அவர் எட்டி எட்டி பார்க்குறாரு தலைவர். அதை வந்து அவர் ஒரு ரெண்டு வாட்டி கவனிச்சிட்டார். கவனிச்சுட்டு உடனே உடனே யாரையுமே அவர் எங்களை எல்லாம் யாருங்க இல்லை, யார் அவர் என்னெல்லாம் கேட்கல, கண்ணா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். எடுத்த உடனே கண்ணா வாங்க அப்படின்னாரு. அவர் அப்படி பார்த்துட்டு திருதுன்னு முழிக்கிறான் அந்த பையன். உன்னதான்ப்பா வாப்பா அப்படின்னாரு. அவன் வந்தான். வந்த உடனே அந்த போ எங்கள் கூட வந்த ஃபோட்டோகிராஃபர் தம்பி, கண்ணா எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடு அப்படின்னாரு. அவனுக்கு திக்கு முக்காடி போயிட்டான் டிரைவர். ஏன்னா நம்ம பொதுவாகவே வந்து அவங்களுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அது பொதுவாக எல்லோருடைய இயல்பும், அது எல்லோருக்குள்ளும் அந்த குறை இருக்கு. நம்ம நம்ம கூட வந்து ஒரு வேலைக்காரரு அல்லது டிரைவரு அல்லது வேற ஏதோ ஒரு உதவியாளர் அப்படி கூட்டு போனால் அவங்கள நம்ம அந்த மட்டத்திலேயே நினச்சி அப்படி தள்ளி நிப்பாட்டிடுறோம். இவன் உதவியாளர் தானே, இவன் வந்து டிரைவர் தானே, அப்படி ச அப்படி நினச்சி தள்ளி நிற்போம்ல. அவர் வந்து அதை அதை வந்து அவர் புரிஞ்சுக்கிறார். உடனே அவனை கூப்பிட்டு அவன் தோளில் கை போட்டு ஒரு ஃபோட்டோ இல்லை, நான்கு ஐந்து ஃபோட்டோக்கள் எடுக்க சொல்றாரு. அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டான் தம்பி, இன்னும் ரெண்டு எடு அப்படின்னாரு. அவனும் எடுத்துட்டான். எடுத்துட்டு அவர் மறக்காம என்ன சொல்றாரு, கண்ணா இதை பிரிண்ட் போட்டு அவருக்கு மறக்காம கொடுத்துடணும் நீ அப்படின்னாரு. அந்த டிரைவர் எந்த ஊர் ஏதுன்னுலாம் நமக்கு தெரியாது, அவனுக்கும் தெரியாது. அவன் என்ன கால் டாக்ஸி டிரைவர். மறக்காம பிரிண்ட் போட்டு அவங்ககிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையோட தான் வந்து எங்களை அனுப்பி வச்சார். ஸோ அந்த மாதிரி இயல்புடைய மனிதர் தான் வந்து Superstar Rajinikanth. அது யார் கூடயும் வந்து அவரை கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் வந்து நான் நேற்றைய வீடியோவில் வந்து அவரை பற்றி அதில் எதுவும் சொல்லலை. ரஜினி என்பவர் யாருடனும் ஒப்பிட முடியாத ஒரு மகத்தான மனிதர். அந்த மகத்தான மனித பண்புகள் வந்து அவருக்கு நிறைய, மற்ற யாரையுமே வந்து கம்பேர் பண்ண முடியாது, எதுக்காகவுமே கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த தலைவர் தலைவர் அப்படின்னு எல்லாரும் ஏன் தலைவர் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அதுக்காக தான். அவரை மாதிரியான ஒரு ஐகான்ஸ், அவரை மாதிரியான ஒரு அடையாளங்கள் இந்த தமிழ் சினிமா, தமிழ்நாடு, தமிழ் மண், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளமாக Rajinikanth திகழ்றார் இல்லையா? அவரை மாதிரியான தலைவர்களை, அவரை மாதிரியான கலைஞர்களை பார்த்துட்ட பிறகு வேற யாரை பார்க்கும் போதும் வந்து இயல்பாவே நமக்கு அதை எதிர்பார்க்கிறோம். நம்ம அந்த குவாலிட்டிஸ் இருக்குல்ல, Superstar Rajinikanth அவருடைய அந்த பண்பில் ஏதாவது ஒரு விழுக்காடாவது வந்து இவங்களுக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இயல்பாகவே எதிர்பார்ப்போம். அது இல்லாத போது அவரை வந்து தலைவர்னோ, அவர் தான் என்னுடைய குரு, அவர் அவர் வழியில தான் நான் பயணம் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வந்து ஒருத்த ஒரு தற்கூரித்தனமா மிக கேவலமாக நடந்து கொள்ளும் போது நமக்கு வருகிற கோபம்தான் நம்ம தொடர்ச்சியாக பதிவிடுகிற வீடியோக்கள்.